ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து தஃப்சீர் நடக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நம்ம எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுத்து அருள் புரிவானாக. இந்த வாரம் ஓதப்பட்ட சலவாத்துகள் 40,000 சலவாத்துகள் தாஜ் சலவாத்து ஓதப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா அதில் யார் யாரெல்லாம் ஓதினார்களோ அல்லாஹு தாலா நபிசல்லா அலைஹி செல்லத்தை கனவிலும் நினைவிலும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த எல்லா சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக எங்களுக்கு பலா முசீபத்துகளை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக திடீர் மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரேனும் மரணித்திருந்தால் அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே கணவன் மனைவிக்கு மத்தியிலே நல்ல அன்பையும் பிணைப்பையும் பாசத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே மாமியார் மருமகளுக்கு மத்தியிலே ஒற்றுமையை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஒழுக்கமானவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஒழுக்கமானவர்களாக யா அல்லாஹ் உனக்கும் உன்னுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், தவறான நண்பர்களோடு சேர்ந்து தவறான நட்பின் காரணமாக வழிகட்டு போவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இன்றைய காலத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் போதைக்கும் தவறான வழியிலே போய்விடுகிறார்கள். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக, எங்களை சொர்க்கத்தில் அழைத்து செல்லக்கூடிய சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், உனக்கு வெயிலுடைய தாக்கங்கள் தாங்க முடியவில்லை ரஹ்மானே. யா அல்லாஹ், நரகத்தினுடைய அந்த அதாபு எப்படி இருக்கும் என்று நினைத்தால் எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், நல்ல நல்ல மழையை பொழியச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு மழையை பொழியச் செய்து விவசாயத்தை செழிக்கச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பூமியை செழிக்கச் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வானத்திலிருந்து முசீபத்துகள் இறங்குவதை விட்டும் பூமியிலிருந்து முசீபத்துகள் வெளியேறுவதை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளும் எங்களுக்கு கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், திடீர் மரணங்கள், ஆக்சிடென்ட் போன்றவற்றை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீன முஸ்லிம்கள், ரோஹிணிய முஸ்லிம்கள், எங்கெல்லாம் முஸ்லிம்கள் அடிக்கப்படுகிறார்களோ யா அல்லாஹ், அவர்களுக்கு பாதுகாப்பை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்தியாவிலே முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பையும் நல்ல முறையிலே சிறப்பான முறையிலே வாழ்வதற்கு தௌஃபீக் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இஸ்லாத்திற்கு எதிராக சூழ்ச்சி செய்யக்கூடியவர்களுடைய சூழ்ச்சியை முறியடித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை நடத்தக்கூடியவர்களுக்கும் இங்கு ஓதி கொடுக்கக்கூடியவர்களுக்கும் ஓதக்கூடியவர்களுக்கும் யா அல்லாஹ் பரக்கத்தையும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹு பிரியக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்திலே இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதை கேட்காம எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிறது எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால், நல்லடியார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்து வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்து வ கீனா அதாபன்னார். ஆமீன். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.